மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் இந்து சமய அறநிலையத்துறையானது திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடத்துதல், பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல் போன்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றது.
இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமான பணிகளின் தொடக்க விழா.
ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கிரிவலப்பாதையில் அடிப்படை வசதிகளான இளைப்பாறும் மண்டபம் மற்றும் சுகாதார வளாகம் கட்டும் பணி.
ரூபாய் பதினேழு புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஏழு திருக்கோயில்களில் திருப்பணி.
ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் திருமலை திருப்பதியில் உள்ள ராமானுஜ ஜீயர் மடத்தில் கூடுதல் அறைகள் கட்டுதல்.
ரூபாய் ஆறு புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு பாபநாச சுவாமி திருக்கோயிலில் பரிகார மண்டபம், துணிகள் சேகரிக்கும் மையம், பொருட்கள் வைப்பறை மற்றும் நந்தவனம் அமைத்தல்.
ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயிலில் மடப்பள்ளி, பிரசாதம் தயாரிப்பு கூடம், புதிய தார் சாலை அமைக்கும் பணி.
ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் திமிரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நூற்றி பதினான்கு அடி உயர முருகர் சிலை அமைக்கும் பணி. ரூபாய் ஆறு புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் இரண்டு திருக்கோயில்களில் உள்ள திருக்குளங்களை புதுப்பிக்கும் பணி.
ரூபாய் இரண்டு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் பூம்புகார் தன்னாட்சி கல்லூரியில் புதிய உள்விளையாட்டு அரங்கம்.
ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் புதியதாக ஆய்வகம்.
ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் நான்கு திருக்கோயில்களில் அன்னதான கூடம்.
ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஒரு உதவி ஆணையர் மற்றும் ஒரு செயல் அலுவலர் குடியிருப்பு, பதிமூன்று ஆய்வாளர் அலுவலகம்.
ரூபாய் ஆறு புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பிலான திறப்பு விழா பணிகளையும் ரூபாய் எண்பது கோடி மதிப்பிலான தொடக்க விழா பணிகளையும் துவக்கி வைத்த மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் பேசுகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு நாள்தோறும் வருகை தருகிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நலன் கருதி கிரிவலப்பாதையில் பதினான்கு இடங்களில் சுகாதார வளாகங்கள், ஏழு இடங்களில் பக்தர்கள் இளைப்பாறும் கூடங்கள் என ரூபாய் இருபத்தி இரண்டு கோடியே பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் இருபத்தோரு பணிகளை இன்று துவக்கி வைத்தமைக்காக திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இருபத்தி ஐந்து புதிய கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலான இருபது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், துறை அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை. பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் கட்டப்பட்டுள்ள சமூக நீதி கல்லூரி விடுதி கட்டடம் மத்திய மாநில அரசு பங்களிப்புடன் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைக்கவும், ஆறு சமூக நீதி கல்லூரி விடுதிகள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டவும், புனரமைப்பு திட்டத்தின் கீழ் தொன்மையான ஒன்பது பள்ளிவாசல்கள் தர்காக்களுக்கு அரசு மானியம் வழங்கவும் மற்றும் ஏழு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் கனிவுடன் வரவேற்கிறேன். முதலாவதாக பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் சமூக நீதி கல்லூரி மாணவியர் விடுதிக்கு ரூபாய் ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டிடம் பிரதம மந்திரி ஜன் விகாஸ் காரியகிராம் திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசு பங்களிப்புடன் ரூபாய் மூணு புள்ளி எண்பது கோடி மதிப்பீட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் வட்டவிளையில் பல்நோக்கு கூடம் மற்றும் கோணம் பகுதியில் அரசு தொழில்நுட்ப பயிற்சி நிலையத்திற்கு திறன் பயிற்சி நிலைய கட்டடங்கள் என மொத்தம் ரூபாய் பத்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இரண்டாவதாக திருச்சிராப்பள்ளி, மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஆறு சமூக நீதி கல்லூரி விடுதிகளுக்கு ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூரில் ரூபாய் ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி மதிப்பீட்டில் சமூக நீதி கல்லூரி மாணவியர் விடுதி கட்டிடம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இத்துடன் பிரதான் மந்திரி ஜன் விகாஸ் காரியக்கிரம் திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி மாவட்டம் வட்டவிளையில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு அரங்க கட்டடம், கோணம் பகுதியில் அரசு தொழில்நுட்ப பயிற்சி நிலையத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் திறன் பயிற்சி நிலைய கட்டடம் ஆகிய முடிவுற்ற மூன்று கட்டடங்களும் மொத்தம் ரூபாய் பத்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சேதுராப்பட்டி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம், மதுரை மாவட்டம் கீழக்குயில்குடி, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கணவாய், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் மொத்தம் ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஆறு புதிய சமூக நீதி கல்லூரி விடுதி கட்டடங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்ததற்கும் புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவது நிகழ்ச்சியாக தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் மூலம் தொன்மையான ஒன்பது பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களில் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணிகளை மேற்கொள்வதற்கு அரசு மானியம் ரூபாய் பத்து கோடியில் முதல் தவணையாக ரூபாய் நாலு புள்ளி நாலு அஞ்சு கோடி நிதிற்கான காசோலைகளை வழங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹஸ்ரத் மோத்தி பாபா தர்கா, சென்னை மாவட்டம். ஷான்ஷா ஷான்ஷா வல்லி தர்கா, கோயம்புத்தூர் மாவட்டம். ஹஸ்ரத் நூர் முகமது ஷா அவுலியா தர்கா, திருவாரூர் மாவட்டம். பஞ்ச் பீர் அவுலியா தர்கா, சிவகங்கை மாவட்டம். சுல்தான் தர்வேஷ் தர்கா, கடலூர் மாவட்டம்.
Syed Mohammed Rohtar Auliya Dargah, Pudukkottai மாவட்டம். ஹஸ்ரத் க்வாஜா சையத் சுல்தான் அலாவுதீன் அவுலியா தர்கா, மதுரை மாவட்டம். க்வாஜா பந்தா பந்தை நவாஸ் தர்கா, சேலம் மாவட்டம். ஹஸ்ரத் சையதானி பி கும்பாதி தர்கா, திருப்பத்தூர் மாவட்டம்.
நான்காவது நிகழ்ச்சியாக சமூக நீதி விடுதிகளில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெறவுள்ள ஐம்பது வாரிசுதாரர்களில் ஏழு வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்க மாண்புமிகு
திருமதி திரு நா. பிரபாகரன், திருச்சி.
நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், துறை செயலாளர் அவர்களுக்கும், பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையர் அவர்களுக்கும், சிறுபான்மையினர் நல ஆணையர்.